ஹலோ மக்களே, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன vlog பார்க்க போகிறோன்னா, ரீசெண்டாக வேலூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்க வள்ளிமலை முருகரை தான் நான் பார்க்க போயிருந்தேன். ஸோ அந்த வீடியோ உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்ப ஒரு சூப்பரான அருமையான மலை கோயில், ரொம்பவே நல்லாயிருக்கும் அந்த கோயில், பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். மஸ்ட் விசிட் பிளேஸ்னு சொல்லுவேன். ஸோ வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணிவிடுங்க யூஸ்ஃபுல்லாக இருந்தால். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். ஸோ முருகர் பக்தர் அப்படின்னா கண்டிப்பாக இந்த கோயிலை நீங்கள் ஸ்கிப் பண்ணவே மாட்டீங்க. அவ்வளோ அழகாக இருக்கும் அந்த கோயில். எனக்கு சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை, அப்படி இருந்துச்சு அந்த கோயில். ஸோ ஏர்லி மார்னிங்கே நாங்கள் போனதுனால வந்து பார்த்திங்கன்னா கிளைமேட் ரொம்ப சில்லுன்னு இருந்துச்சு. ஸோ ஒரு டீ எடுத்துகிட்டு அப்படியே பிஸ்கெட்லாம் சாப்பிட்டுட்டு கிளம்புனோம். அது ஒரு சூப்பரான மலை கோயில் அப்படின்றதுனால நீங்கள் லேட்டாக ட்ராவல் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கால்லாம் பயங்கரமாக சுட ஆரம்பிச்சிரும். ஸோ ரொம்ப டயர்ட் ஆகிடுவீங்க அண்டு ரொம்ப படிக்கட் வந்து ஏறுறதுக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால நான் ஏர்லி மார்னிங்கே பிளான் பண்ணிட்டேன். ஒரு ரெண்டு கோயில் பிளான் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அதனால நான் ஏர்லி மார்னிங்கே போனேன். ஸோ போகும்போது வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு வியூ எல்லாமே. ஸோ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நல்லா ஆரஞ்சிஷாக வந்து சூப்பராக இருந்துச்சு பார்க்கவே. வள்ளிமலை போகிறதுக்கு வந்து ரூட் வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் சென்னையிலேருந்து வரீங்க அப்படின்னா ஆற்காடு அப்படி இல்லைன்னா ராணிப்பேட்டையில் வந்து இறங்கிட்டு வள்ளிமலை போகிற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்துட்டு பெங்களூர், கிருஷ்ணகிரி அப்படி இல்லைன்னா திருப்பத்தூர் ரூட்லேருந்து வரீங்க அப்படின்னா வேலூர் வந்துட்டு அங்கேருந்து நீங்கள் வள்ளிமலை போகிற மாதிரி இருக்கும். நீங்கள் காரு அப்படி இல்லைன்னா பைக்கில் வந்தீங்க அப்படின்னா கரெக்டாக கூகுள் மேப் போட்டு டெஸ்டினேஷன் வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக வரும். ஸோ இப்போ நம்ம வந்து பிரிட்ஜில் தான் போயிட்டுருக்கோம் வள்ளிமலைக்கு. இந்த பிரிட்ஜில் இந்த ரைட் சைடில் ஒரு கோயில் தெரியுது இல்லையா, அது வந்து ரொம்ப ஒரு பழமையான ஒரு அழகான கோயில். வரும்போது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். பயங்கர வெயில்னால என்னால் வந்து அந்த கோயிலை மிஸ் பண்ணிட்டேன். ஸோ நெக்ஸ்ட் டைம் நான் கண்டிப்பாக போயிட்டு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அந்த கோயிலும் ஒரு ஃபேமஸான கோயில். ஸோ இப்போ வந்து நம்ம போயிட்டுருக்கோம். நாங்கள் ஆல்மோஸ்ட் போகும்போதே வந்து நல்லா விடிஞ்சிடுச்சு அண்ட் கிளைமேட்டும் நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி ஏர்லி மார்னிங்கே பிளான் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ட்ராவலிங் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்காது, சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு போவீங்க. கலியுகத்தில் எப்படி இமயமலை, திருவண்ணாமலை, பழனிமலைலாம் ரொம்ப பெருசாக பேசப்படுறாங்களோ அதே மாதிரி இந்த வள்ளிமலைக்கு போகிறவங்க வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வளமான வாழ்க்கை வாழ்வாங்க அப்படின்றது ஒரு நம்பிக்கையே இருக்குங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு செல்வம் மிகுந்த ஒரு அருமையான கோயில். நாங்கள் போன ஒரு முந்தின நாள் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்துட்டு தேர் திருவிழா நடந்திருக்கு. அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. ஸோ ரொம்ப குப்பையாக தான் இருந்துச்சு. ஏன்னா முந்தின நாள் தான் வந்து தேர் திருவிழா நடந்திருக்கு. நாங்கள் நெக்ஸ்ட் டே போயிருந்தோம். அதனால வந்து எதுவும் க்ளீன்லாம் பண்ணல. ஸோ கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாலை கடை இருந்தது. அவங்க கிட்ட மாலை அர்ச்சனை எல்லாமே வாங்கிக்கிட்டோம். ஸோ இந்த கோயிலுக்கு போகிற ரீசனே நான் கடைசி வந்து சொல்கிறேன், ஏன் இந்த கோயிலுக்கு நான் போனேன் அப்படின்றத.
இந்த ஃப்ரண்ட்ல ஒரு ஆர்ச் அட்டாச் பண்ணியிருக்கேன் இல்லையா, இதில் வந்துட்டு இந்த ஆர்ச்சில் வள்ளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு உண்டிக்கோல் வச்சுட்டு நிற்கிற ஒரு சிலை வந்து இருக்கும். ஸோ இந்த சிலையை நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன், அதனால வந்து நான் ஃபோட்டோவாக அட்டாச் பண்ணியிருக்கேன். வள்ளி வந்து இங்கே பிறந்து வளர்ந்து ஓடி ஆடி விளையாடிய ஒரு இடம் இது. அதனால தான் இந்த ஊருக்கு வள்ளிமலைன்னு சிறப்பாக வந்து அழைக்கப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி இது குறிஞ்சி மலைன்னு பேசப்படுறாங்க. ஸோ குறிஞ்சி மலை என்பது வந்து பார்த்திங்கன்னா மலையும் மலை சார்ந்த இடங்களை தான் நம்ம குறிஞ்சி மலைன்னு சொல்லுவோம். வள்ளி பிறந்ததுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா இதை வள்ளி மலைன்னு அழைக்கிறாங்க. முருகப்பெருமான் வந்து வள்ளியை காதலிச்சு திருமணம் செய்த இடமாக இந்த இடம் வந்து பேசப்படுது. இப்போ நாங்கள் கோயிலுக்கு உள்ளதாங்க போயிட்டு இருக்கோம். இந்த கோயிலுடைய ரைட் சைடில் வந்துட்டு ஒரு குட்டி கோயில் மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ இது வந்து என்ன இடம்னு பார்த்தீங்கன்னா ஆறு முகம் கொண்ட முருகரும் வள்ளி தேவானியும் வந்து இங்கே இருப்பாங்க. மேலே வந்து ஒரு முகம் கொண்ட முருகர் தான் இருப்பார். ஸோ முருகர் வந்து அப்போ என்ன சொல்லியிருக்காருன்னா, படிக்கட்டேறி வர முடியாதவங்க கீழே வந்து சாமி கும்பிட்டுட்டு போகிற மாதிரி வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ கீழே தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லா விசேஷங்களும் எல்லா நிகழ்ச்சிகளும் கீழே தான் வந்து நடக்குமா. ஸோ இப்போ இந்த லெஃப்ட் சைட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கடைகள்லாம் லைனாக தெரியும். அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய குளம் இருக்கும். ஸோ ரைட் சைடில் ரெண்டு சிலை இருக்கு இல்லையா, இது வந்து பார்த்திங்கன்னா கிருபானந்த வாரியார் அவர்களுடைய சிலை தான். அவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலுக்கு நிறைய விஷயங்கள் வந்து செஞ்சிருக்காரு. ஸோ நிறைய விஷயங்கள் ரொம்ப பெருமையாக வந்து பேசப்பட்டுள்ளது. அவருடைய சிலையை ரொம்ப ஃப்ரண்ட்ல வச்சிருக்காங்க இந்த ஸ்டெப்ஸுக்கு முன்னாடி. இந்த குளம் வந்து சரவண பொய்கை குளம், முருகனால் உருவாக்கப்பட்ட ஒரு குளம்னு சொல்றாங்க. இந்த குளம் வந்து பார்த்திங்கன்னா இப்போவும் பயன்பாட்டில் தான் இருக்குது. நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. மலையை சுற்றி அழகாக இருந்தது. ஸோ கீழே ஒரு குளம் பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. அண்ட் கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டி கோயில் தெரியும். அந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா வள்ளிக்குனே தனியாக அமைக்கப்பட்ட ஒரு கோயில். அந்த டைமில் க்ளோஸில் இருந்தது. ஸோ வீடியோ எடுக்கல. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் ஸ்டெப்ஸ் யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து ஸ்லிப்பர்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா மலை கோயில் பாறைன்றதுனால பயங்கரமாக சுடுன்னு சொன்னாங்க. ஸோ எனக்கு யூஸ் பண்ண மனசு இல்லை, பட் வேறு வழியில் ரிட்டன் வரணும் அப்படின்றத நாங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டோம். இங்கே வந்து வள்ளிக்கிழங்கு வந்து அதிகமாக கிடைக்கும் அப்படின்றதுனாலையும் வள்ளி பிறந்து வளர்ந்த ஒரு ஓடி ஆடி விளையாடிய ஒரு இடம் அப்படின்றதுனால இதுக்கு வள்ளிமலை என்று அழைக்கிறாங்க. நீங்கள் இப்போ படிக்கட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா முருகருடைய வேல் வந்து இங்கே குட்டி குட்டி வேல்லாம் வந்து அழகாக வந்துட்டு செஞ்சு வச்சுருப்பாங்க. அண்டு முருகருடைய வாகனமான மயிலும் வந்து நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இது ரெண்டையும் தாண்டி தான் வந்து நம்ம ஸ்டெப்ஸ் ஏற போகிறோம். இந்த கோயிலுடைய லெஃப்ட் சைடில் தான் வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் சிலை இருக்கும். அதுக்கு அந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா வள்ளியோடைய தனி கோயிலே இருக்கும். அண்ட் சித்தர் பீடமும் வந்து இருந்தது. ஸோ இதெல்லாம் நான் எதுவுமே என்னால் கேப்சர் பண்ண முடியல. ஏன்னா நாங்கள் போகிறப்பவே வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான வெயில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இத்தனைக்கும் வந்து நாங்கள் மார்னிங்கே கிளம்புனோம், ஆனாலுமே வெயில் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ ஸ்டெப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் ஃபிஃப்டி ஸ்டெப்ஸ் இருக்கும் எப்படியும். அண்ட் ஒரு ஒரு ஸ்டெப்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தொருத்தருடைய நேம் இருக்கும், அவங்க எந்த ஊர் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அது ஒரு ஒரு ஸ்டெப்பும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஒருத்தொருத்தரும் உபயோகம் பண்ணியிருக்காங்க அப்படின்றதுனால அதை மென்ஷன் பண்ணி அவங்க வந்து அதை அந்த டைம்லேயே வந்து பதிக்கப்பட்டிருக்கு.
அங்கங்கே ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு ஒரு நாலு கால் மண்டபம், எட்டு கால் மண்டபம்னு சொல்லிட்டு குட்டி குட்டியாக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப மூச்சு வாங்குச்சு அப்படின்னா நீங்கள் அங்கங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இந்த ஸ்டெப்ஸ்லலாம் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், பேர்லாம் வந்துட்டு அதில் அழகாக வந்து செதுக்கியிருப்பாங்க. இங்கே போகும்போதே ரைட் சைடில் வந்து ஒரு குட்டி குகை இருக்கும். இந்த குகை பற்றி எனக்கு சரியான டீட்டெயில்ஸ் வந்து தெரியல. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து கொடிமரம் வந்து தெரிய ஆரம்பிச்சிச்சு. நாங்கள் ஒரு ஃபோர் ஃபிஃப்டி படிக்கட் வந்து தாண்டி தான் நாங்கள் வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. அந்தளவுக்கு கஷ்டம்னு சொல்ல முடியாது, ஏறிடலாம். ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் வந்துட்டு நீங்கள் பொறுமையாக வந்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த படிக்கட்டுலாம் ரீச் பண்ணி கோயிலுக்கு வந்து ரீச் பண்ணிடலாம். வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி பேக்ஸ்லாம் வந்துட்டு நல்லா லாக்கில் எடுத்துகிட்டு வாங்க. ஃப்ரூட்ஸ்லாம் வச்சு எடுத்துகிட்டு வராதிங்க. நிறைய மங்கி டார்ச்சர்ஸ் வந்து நிறைய இருக்குது, எக்கச்சக்கமாக இருக்குது. நாங்கள் வரும்போது தான் அவ்வளோ மங்கீஸ் பின்னாடியே வந்து எந்த ஒரு வேலையுமே பண்ண விடல. ஏறுறதுக்கே பயமாக தான் இருந்தது, ஏன்னா அவ்வளோ மங்கீஸ் இருந்தது. இந்த வள்ளிமலை பற்றி எனக்கு தெரிஞ்ச ஒரு இன்ஃபர்மேஷன் நான் சொல்கிறேன். ஸோ திருவண்ணாமலையிலேருந்து இருக்கக்கூடிய சேஷாத்ரி சுவாமிகளுடைய சீடர் தான் வந்து சச்சிதானந்த சுவாமி. அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வந்து வள்ளிமலைக்கு வந்ததாகவும் முருகருடைய திருப்புகழ் எடுத்து பாட சொல்லி அனுப்ப அவரை வந்து அனுப்பியிருக்கதாகவும் அவர் வந்து இங்கே முருகருடைய திருப்புகழை ஃபுல்லாக வந்து நல்லா பாடி அவரால் தான் வந்து இந்த கோயில் வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியப்பட்டு வருது அப்படின்னு சொல்கிறாங்க. திருத்தணியிலும் ஒவ்வொரு படிக்கட்டுக்கும் அவர் வந்து முருகருடைய திருப்புகழை பற்றி பாடியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இப்போ இந்த மலை கோயில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இங்கே அழகான ஒரு கொடிமரம் இருக்குது. அண்ட் சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா மலை இருக்கும், நடுவில் ஒரு அழகான கோயில். ஸோ வந்து அன்னைக்கு விசேஷம் அப்படின்றதுனால அங்கே பந்தல்லாம் போட்டிருந்தாங்க. அன்னைக்கு ரிமூவ் பண்ணுறதுக்காக வந்திருந்தாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் எனக்கு பிளான் கிடையாது. வீட்லேருந்து வரும்போது ஒரு ஆறு வெத்தலை வந்து பறிச்சுட்டு வந்தேன். ஸோ அந்த வீடியோ நான் ஃப்ரண்ட்லேயே வந்து அட்டாச் பண்ணியிருப்பேன். ஸோ வெத்தலை தீபம் வந்து யூஸ்வலாக தெரியும், நான் வந்து என்னோட யூடியூப் சேனலில் ரெகுலராக வந்து வெத்தலை தீபம் போடுவேன். என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் அதனால வந்து ஒரு ஆறு வெத்தலை எடுத்துகிட்டு வரலாம், அங்கே அங்கே வந்து ஒரு சான்ஸ் கிடச்சா போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தேன். பட் ஆனால் அவ்வளோ குரங்கு வந்து பயங்கரமாக வந்து டார்ச்சர் பண்ணிகிட்டே இருந்துச்சு. நான் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் கடகடன்னு போடுறேன். ஏன்னா எனக்கு சரியான பயம், மேலேருந்து வந்து கீழே தாவுது. நான் ஏதோ பேக்கில் வச்சிருக்கேன்னு நினச்சிட்டு பக்கத்துலேயே நின்றுட்டு இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அங்கே நான் மட்டும்தான் வெத்தலை தீபமே போட்டிருந்தேன். அதுவே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப ஹாப்பி உண்மையை சொல்லணும்னா. ஏன்னா அங்கே குட்டி ஒரு இடம் கொடுத்துருந்தாங்க விளக்கு போடுறதுக்கு. அதில் நிறைய பேர் விளக்கு போட்டிருந்தாங்க. பட் அந்த இடத்துல யாருமே வெத்தலை தீபம் போட்டு நான் பார்த்ததே பார்க்கல. நான் போட்டதில் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ கிடைக்கிற சான்ஸை வந்து மிஸ் பண்ணாமல் கடகடன்னு வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ குயிக்காக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நான் வந்துட்டு சீக்கிரமாக வெத்தலை தீபம் வந்து போட்டு முடிச்சிட்டேன்.
ஸோ வள்ளி வந்து எப்படி பிறந்தாங்க அப்படின்ற ஒரு குட்டி கதை சொல்கிறேன். முனிவர்களுடைய பார்வைப்பட்டு வந்து மானுடைய வயிற்றுல வள்ளி பிறந்ததாக சொல்லப்படுது. மான் ஈன்றெடுத்த பெண் தான் வந்துட்டு வள்ளியம்மை அப்படின்னு சொல்கிறாங்க. வேடர் குலத்து தலைவன் வந்து பார்த்தீங்கன்னா நம்பிராஜன். ஸோ அவர் வந்து வள்ளியை வந்து ஒரு அவர் தான் வந்துட்டு வள்ளியை வந்து மகளாக வளர்த்து வந்தார். வள்ளியம்மை வந்து முருகர்கிட்ட பேசிட்டு இருக்கும் போது நம்பிராஜன் வந்து வந்துடுறாரு. அப்போ வந்து முருகர் வந்து வேங்கை மரமா வந்து காட்சி அளிக்கிறாரு. தன்னை மறைச்சி வேங்கை மரமா வந்து காட்சி அளிக்கிறாரு. இப்பவும் வந்து அங்க வேங்கை மரம் வந்து ஒரு அங்க ஆதாரமா வந்து இருக்குது. ஸோ ரொம்ப ஒரு அருமையான கோயில். இதெல்லாம் கேட்கும் போதே எனக்கு வந்து பயங்கர ஒரு மாதிரி ரொம்ப பாசிட்டிவா ஒரு எனர்ஜி வந்து கிரியேட் ஆகிட்டே இருக்கு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் வந்து எல்லாமே கேட்டு தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதை தான் வந்து உங்க கூட நான் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முகம் கொண்ட முருகர் இருக்காரு. ஸோ கீழே வந்து ஆறு முகம் கொண்ட முருகர் இருக்காரு சொன்னேன் இல்லையா. எல்லா உற்சவ நிகழ்ச்சிகள் எல்லாமே வந்து கீழே தான் நடக்குமா. ஏன்னா மேலே வந்து மலை கோயில் ஏறி வர முடியாது அப்படின்றதுனால கீழவே எல்லா விசேஷங்களும் நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லி சொன்னாங்க எனக்கு. முருகர் கோயிலுக்கெலாம் ஒரு வாட்டி போயிட்டீங்க அப்படின்னா கண்டினியூஸாக நீங்கள் வந்து போக ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. ஏன்னா முருகர் கண்டிப்பாக வந்து தேடுவார். எங்கேயாவது ஒரு மூலையில் யாராவது வந்து முருகர்னு கூப்பிட்டாலே வந்து காது கொடுத்து கேட்டுகிட்டே இருப்பார். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஒரு தாட்டி போக ஸ்டார்ட் பண்ணாலே உங்களுக்கு அந்த டெய்லி ஃபீல் வந்துடும் கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்துட்டு சென்னையில் இருக்கேன். ஸோ என்னோட ஏரியாலேருந்து சிறுவாபுரி கொஞ்சம் லாங் தான். பட் ஏதாவது ஒரு வேலை ஏதாவது ஒன்று வந்து ஸ்டாப் ஆகிடும், கோயில் போக முடியாத மாதிரி. பட் நான் எவ்ரி டியூஸ்டே வந்து என்னால் முருகர் பார்க்காம இருக்கவே முடியாது. நானே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி பைத்தியம் ஆன மாதிரி ஆகிட்டேன் முருகர் மேலே. ஏன்னா எனக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கு. நான் ஒரு சில விஷயம் உண்மையாக நம்பி கேட்பேன், அது எனக்கு எல்லாமே நடக்கிறதுனால எனக்கு நான் ரொம்ப நம்புகிறேன். ஸோ எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். கோயில் போனால் தான் எனக்கு வந்து ஒரு திருப்தியே இருக்கும். அது போகலன்னா வந்து ஐயோ போலே எனக்கு மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு ஒரு ஃபீல் வந்துடும். அதை தான் நான் இப்போ இங்கே சொல்ல வரேன். ஸோ நீங்கள் ஒரு தாட்டி போக ஆரம்பிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் போக ஆரம்பிச்சிருவீங்க. கோயிலுடைய ஃப்ரண்ட்டில் வந்து கொடிமரம் இருக்கும். சுற்றி வந்து பந்தல் போட்டிருக்காங்க. ஏன்னா கோயிலில் வந்து தேர் திருவிழா நடந்ததுனால அன்றைக்கி வந்து அந்த பந்தல் ரிமூவ் பண்ணுறதுக்காக வந்திருந்தாங்க. ஃப்ரண்ட்டில் வந்து வாகனம் இருக்கும், மயில். ஸோ அது வந்து என்ட்ரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இதுதான். கோயில் உள்ள ஃபோன் வந்து அலௌட் இல்லை. அதனால ஒரு சில ஃபோட்டோஸ் வந்து உங்களுக்காக ஆட் பண்ணியிருக்கேன். வள்ளி வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக கம்பீரமாக வந்து நின்றுட்டு இருக்க மாதிரி ஒரு சிலை லெஃப்ட் சைடில் இருக்கும். ரைட் சைடில் விநாயகர் இருப்பாங்க. அண்ட் சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா முருகர் வள்ளி தேவானை வந்து ஒரு முகத்தோட வந்து காட்சி அளிச்சிருப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பிரகாரத்தை சுற்றி வரத்துக்கு ஒரு குட்டி ஸ்டெப்ஸ் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அழகாக வந்து பிரகாரத்தை கோபுரத்தை வந்து அழகாக சுற்றி வரலாம். ரொம்பவே அழகாக இருக்குது இந்த கோயில். கண்டிப்பாக வந்து எல்லாரும் விசிட் பண்ணணும் அப்படின்றது என்னுடைய பெரிய ரிக்வெஸ்ட். ஏன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு முருகர் பக்தராக இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கோயில்லாம் பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும். இது வந்து செதுக்கப்பட்ட கோயில் கிடையாது. இது குகைக்குள்ளே வந்து தானாக உருவான ஒரு ஒரு கோயில் மாதிரி தான் இருக்குது. இதில் எதுவும் பெருசாக வந்து அந்த அளவுக்கு செதுக்கப்படல கோயில். குகைக்குள்ளே வந்து முருகர் இருக்காரு. பார்க்கவே ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சு இந்த கோயில். இந்த கோயிலில் நடக்கிற முக்கியமான விசேஷங்கள்லாம் நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நாலு நாள் வந்து தேரோட்டம் நடக்கும். ஸோ எங்கேயுமே இந்த மாதிரி ஒரு தேரோட்டம் வந்து நாலு நாள் வந்து நடக்காது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. முருகர் வந்து வயசான வேடத்தில் வந்துட்டு இங்கே வள்ளியம்மையை காதலித்து கரம் பிடித்து இங்கே கல்யாணம் பண்ணி இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா திருத்தணிக்கு வந்து கூட்டிகிட்டு போய் காட்சி அளிச்சதா வந்து சொல்லப்படுது. சித்தர்கள் வாழ்ந்த ஒரு உணர்வு வந்து இங்கே இந்த ஃபீல் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த கோயிலுக்கு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அதை ஃபீல் பண்ணுவீங்க. நீங்கள் வந்தால் தான் தெரியும். ஸோ இது கோயிலுடைய பேக் சைட். அங்கே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்தோம். ஏன்னா பூசாரி வரவே இல்லை. ஸோ இங்கே கொஞ்ச நேரம் உட்காந்து கதை பேசிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். நல்லா இருந்துச்சு. மாசி மாசத்துல பத்து நாள் இங்கே வந்து பிரம்ம உற்சவம் நடக்குமா. ஸோ அதில் ஃபர்ஸ்ட் டே வந்து மாசி மாசத்துல பஞ்சமிக்கு கொடி ஏற்றுவாங்க. ஆறு நாள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே உற்சவ நிகழ்ச்சிகள்லாம் நடக்கும். நாலு நாள் தேரோட்டம். ஸோ இதை பற்றிலாம் வந்துட்டு நான் கேட்டதான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அவ்வளோ விசேஷங்களும் இந்த கோயிலில் நடக்கும். இந்த அழகான மலை கோயிலில் எவ்ரி டியூஸ்டே ராவுகால டைம் மூணு டு நாலரை வந்துட்டு நீங்கள் விளக்கேற்றுனீங்க அப்படின்னா மேரேஜ் வந்து கன்ஃபார்ம் ஆகும் அப்படின்றது ஒரு ஐதீகமாக பேசப்பட்டுட்டு வருது. இந்த கோயிலேருந்து வெளியே வந்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக ஒரு ரூட் வரும். ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சச்சிதானந்த சுவாமிகளுடைய ஜீவ சமாதி, வள்ளியம்மை வந்து மஞ்சள் தேய்ச்சி குளித்த இடம், வள்ளி வந்து முருகனை பார்த்து பேசின இடம், அங்கே வந்து சூரியன் படாத வந்து நீர் இருக்குது. ஸோ இது எல்லாமே நான் கேப்சர் பண்ணி வச்சுருக்கேன். கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ ரொம்ப பெருசாக போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். வள்ளிமலையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா திருத்தணிக்கு ஒரு சுரங்கப்பாதை இருக்குது. ஸோ அதை பற்றின டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். அது மட்டும் இல்லை, இதுக்கப்புறம் தான் வீடியோ வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்கும். ஒரு ஸ்பிரிச்சுவலான எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கும், ஒரு ட்ரெக்கிங் மாதிரி இருக்கும். உங்களுக்கு நான் எல்லாமே ரொம்ப கேப்சர் பண்ணியிருக்கேன், அழகாக வந்து எடுத்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக பார்ட் டூவில் நான் வந்து அப்லோட் பண்ணலான்னு இருக்கேன். ஏன்னா வீடியோ வந்து ரொம்ப பெருசாக போகிறதுனால ஒரே கிளிப்பாக என்னால் ஆட் பண்ண முடியல. ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனாக இருந்தால் லைக் பண்ணிடுங்க. முருகனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஒரு ஹார்ட் கொடுத்துருங்க. பாய்.